Hi friends, welcome to Rose media. இன்றைக்கி நம்ம ஒரு சாரியில் வந்து சுடிதார் தைச்சிருக்கோம். அதை பற்றி தான் காமிக்க போகிறேன். இது வந்து ஒரு கம்பெனி யூனிஃபார்ம். அவங்களுக்கு சாரீ கட்ட பழக்கம் இல்லாதனால நம்மக்கிட்ட ரெண்டு செட்டு சுடிதார் தைக்க சொல்லி கேட்டிருந்தாங்க. சாரீ பார்த்தீங்கன்னா இப்படி தான் பாருங்கள். இது வந்து பல்லு ஃபுல்லாக இந்த மாதிரி இருக்கும். இதுலேயே நம்ம ஒரு பேண்ட்டு, ஷாலு, டாப்பு மூணும் ரெடி பண்ணியிருக்கோம். காமிக்கிறப்ப உங்களுக்கு. அழகாக சாரியோட பார்டர் வந்து கைக்கு எடுத்திருக்கோம். அடுத்து கொண்டு வந்து கைக்கு எடுத்திருக்கோம். நெக்கு வந்து அவங்களுக்கு ரொம்ப பெருசாக வேண்டான்னு கேட்டிருந்தாங்க. அதனால் இந்த ஷேப்பில் நெக்கு போட்டிருக்கோம். இது வந்து முந்தான சைடு, பல்லு சைடு. ஸோ ரெண்டு டாப்பும் ரெண்டு டிசைனாக தைக்கலாம்னு சொல்லி இது வந்து கீழே வர மாதிரி எடுத்துட்டோம். அடுத்து நெக்ஸ்ட்டு வந்து இது மேலே செஸ்ட்டு கிட்ட வர மாதிரி அந்த மாதிரி ஒன்று எடுக்கலான்னு பிளான் பண்ணியிருக்கேன். பேக்கில் நெக்கு, நாட்டு, அதிலே டிசஸ். பேண்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு பட்டியாலா பேண்ட்டு. பேண்ட்டு காலை கீழெல்லாம் ப்ளெயினாக வரும். இந்த இங்கே மட்டும் சென்டருக்கு மட்டும் கொஞ்சம் லைட்டாக பார்டர் வந்திருக்கு. பேண்ட்டு மீதி வந்து எக்ஸ்ட்ரா துணியில் ஷால் வராதுன்னு தான் ஃபஸ்ட்டு நான் உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன். ஆனால் மீதி துணி இருந்தனால ஷாலுக்கு எடுத்துட்டோம். இருந்த துணியில் சென்டர் ஜாயின் பண்ணி இப்படி வந்து நான் வந்து துப்பட்டாவை ரெடி பண்ணிட்டேன். இதுதான் துப்பட்டா. அவங்க எப்படி இருந்தாலும் ஃபோல்டு பண்ணி தான் போடுவாங்க. இப்படி தான் போடுவாங்க. அழகாக ஒரு செட்டு ரெடி பண்ணிட்டோம். ஒரு சாரீ வச்சு இன்னொரு சாரியில் நெக்ஸ்ட்டு வேறு ஒரு பேட்டர்ன் போட்டு இன்னொன்று வந்து ரெடி பண்ண போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you.